பிரதாஸ் சாகோட செய்தியாளர் சந்திப்பை பார்த்துட்டு நம்ம பேசிடலாம்.
அவங்க கொஞ்சம் வராமல் நம்ம யங் பர்சன்ஸ் எல்லாம் நிறைய பேர் வந்தால் தான் நல்லா இருக்கும். அது மாதிரி நாங்கள் ஒரு வேண்டுகொள்கிறோம். ஏன்னா கொஞ்சம் வயசானவங்க அதெல்லாம் நமக்கு டைம் இன்னும் இருக்கே. 6 மணி வரைக்கும் கடைசியாக யார் இருந்தாலும் கூட அவங்கக்கிட்ட நம்ம அந்த வாக்குச்சாவடிலே வந்தாவே நம்ம அவங்க சீட் கொடுத்துட்டு ஓட்டு நம்ம வாங்க போகிறோம். அதனால அந்த மாதிரி நம்ம வாக்காளர்கள் கொஞ்சம் பார்த்துட்டு வர மாதிரி நாங்கள் வேண்டுகொள்கிறோம்.
சார், இந்த விளங்கோடு இடைத்தேர்தல் வந்து அந்த
Yeah, Vilavancode bypoll 35.14%.
35 point.
14.
Sir, இந்த நடிகர்கள் இவங்கெல்லாம் வந்து வாக்கு செலுத்த வரும்போது அங்க இருக்க பப்ளிக் வந்து கொஞ்சம் அசௌகரியமா ஃபீல் பண்றாங்க.
இப்போ ஓட்டு போடுறத கட்டாயம்.
ரொம்ப கூட்டம்.
எங்கே யார்?
இந்த நடிகருங்க, இப்போ விஜய் பெரிய பெரிய நடிகர் வந்து அங்க இருக்க வாக்காளர்கள் முடிஞ்சுக்கிட்டு உள்ள போயிடுறாங்க. ரொம்ப கூட்டம் அதிகமா இருக்கு. அங்க இருக்க முதியோர்கள்லாம் கீழே விடுறதுக்கான வாய்ப்பு நிறைய. இந்த மாதிரி நடிகர்கள் வரப்போகும்போது அதை வந்து தனியா அவங்களுக்கு தனியா அவங்க செப்பரேட்டா இடம் வைக்கிறதுக்கோ இல்லை நான் அதை கொஞ்சம் தடுக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா சார்?
நம்ம கூடுதல் பாதுகாப்பு அரேஞ்ச்மெண்ட் எல்லாம் அந்த மாதிரி இடத்துல எல்லாம் பண்ணியிருக்கோம். ஸோ பண்ணிவிட்டு எப்போவுமே கொஞ்சம் எப்படி ஸ்மூத்தாக போக மாதிரி பார்க்குறோம்.
சார், ராயபுரம் தொகுதியில் 150 அந்த பூத்தில் வந்து 150 வாக்குச்சாவடியில் எதை அழைச்சாலும் bjp, அதாவது தாமரை சேர்ந்து போகிறதா இப்போ கம்ப்ளைண்ட் வந்திருக்கு சார்.
சார், இது வரைக்கும் எத்தனை தொகுதிக்கு
அது ஏதாவது உங்களுக்கு தகவல் வந்திருக்கா? இல்லை அதுக்கு ஏதாவது நடவடிக்கை?
அந்த மாதிரி தகவல் நம்மக்கிட்ட இன்னும் வரல. ஸோ அது வந்தால் பார்த்துடலாம்.
சார், நிறைய இடங்கள்ல வந்து ஓட்டு இல்லாமல் போயிடுச்சுன்னு சொல்லி இப்போ புதுசாக கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க.
நம்ம என்ன இது
ஓட்டு போட வந்தோம், எங்களுக்கு இந்த 2-3 வார்டில் இல்லை அப்படின்லாம் சொல்கிறாங்களே, இது எங்கே இந்த மிஸ்டேக் நடக்குது?
அது நம்ம பார்க்கணும். ஒரு ஒரு கேஸில் எப்படி இருக்கும் அதெல்லாம் நம்ம பார்த்தா தான் தெரியும். இருந்தாலும் நான் திருப்பி அதை வேண்டிக்கொள்கிறேன். நம்ம ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் நம்ம எபிக் கார்டில் இருக்கிற நம்பர் போட்டு நம்ம பார்க்கணும். மேபி ஒருவேளை நம்ம பக்கத்து வேறு ஏதோ ஒரு வாக்குச்சாவடிக்கு அது ஷிஃப்ட் ஆகிருக்கிற மாதிரியும் வாய்ப்பு இருக்கலாம்.
சார், இப்போ ஓட்டு போடுறது கட்டாயப்படுத்துறது எம்சிசி வயலேஷன்.
ஓட் போடுறதுக்கு கட்டாயம் யாருக்குமே நம்ம பண்ண முடியாது. அது ஒரு ஏன்னா நம்ம ஒரு டெமோக்ராட்டிக் கண்ட்ரி. ஸோ அவ்வளோதான் நான் சொல்ல முடியும்.
சில வாக்குச்சாவடிகளுக்கு ஓட்டு போட போகும்போது அங்கே வாக்குச்சாவடியில் பெயர் இல்லாமல் அதிகாரிகள் வந்து அனுப்புறாங்க அப்படின்ற குற்றச்சாட்டு இருக்கு.
இது இப்போ ஒரு
நீங்கள் இந்த வருஷம் போடலாம், அடுத்த வருஷம் போட்டுருக்குங்க அப்படின்னு சொல்லி அதிகாரிகளே பொதுமக்கள்கிட்ட சொல்லுவதான கருத்துக்கள்.
இல்லை, அந்த மாதிரி ரிப்போர்ட் நம்மக்கிட்ட வரல. பட் அந்த மாதிரியும் யாரும் சொல்லக்கூடாது.
இல்லை சார், நிறைய பேருடைய அந்த நேம் வந்து லிஸ்ட்ல இல்லை.
சாண்ட்காமில் கூட இந்த பிரச்சனை நடந்திருக்கு.
ஆக்சுவலாக வந்துட்டு இப்போ நான் ஒரு பூத்தில் இருந்தேன் தேனாம்பேட்டை பக்கத்தில். அங்கே வந்து ஒரு யங்ஸ்டர் வந்து அவர்கிட்ட எபிக் கார்டு இருக்கு. ஆனால் அவருடைய நம்பர் வந்து அந்த எபிக் நம்பர் வந்து இதில் இல்லை. நான் ஓட்டர் ஹெல்ப்லைனில் வந்து செக் பண்ணி பார்க்கும்போது இந்த மாதிரி வந்து அந்த பூத்லேயே வந்து கிட்டத்தட்ட ஒரு 25-30 பேருக்கு வந்து அவங்களுடைய ஓட்டர் நேம் வந்து லிஸ்ட்லேயே இல்லை அப்படின்றாங்க.
வாக்காளர் பட்டியலில் வந்து பெயர் இல்லை, உள்ள இருக்கக்கூடிய பட்டியலில் பெயர் இல்லை.
ஆனால் எபிக் கார்டு வச்சிருக்காங்க. அது எப்படி சார், இது என்ன குழப்பம் அங்கே?
இல்லை, அது கேஸ் பை கேஸ் தான் நம்ம செக் பண்ணோம். ஒருவேளை நம்ம 3 கேட்டகரி ஓட்டர்ஸ்க்கு நம்ம வாக்காளர் பட்டியலேருந்து நீக்கப்படுவாங்க. அப்சென்ட், ஷிஃப்டட், டேட், இது 3 கேட்டகரியில் ஏதாவது இருக்கலாம். இன்னொரு என்ன இதில் இல்லைனாக்க இன்னொரு வாய்ப்பு என்ன இருக்குன்னாக்கா நம்ம 1500க்கு மேலே போகும்போது இன்னொரு பக்கத்தில் ஒரு வாக்குச்சாவடிக்கும் அந்த ஒரு சில பேர் ஷிஃப்ட் பண்ணிட்டு அதுவும் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதனால தான் நான் சொன்னேன், ஓட்டர் ஹெல்ப்லைன் ஆப்பில் அதை நம்ம பார்க்கணும். பார்த்துட்டு அதுக்கு ஒரு சப்போஸ் வேற ஒரு வாக்குச்சாவடியில் இருந்தால் அங்கே நம்ம ஓட்டு போடலாம்.
சார், இது வரைக்கும் எத்தனை மிஷின் சார் ப்ராப்ளம்னு வந்திருக்கு?
இப்போ மெஷின்ஸ் எல்லாம் ரிப்பேர் மாதிரி அந்த மாதிரி நமக்கு இப்போ தகவல் அவ்வளோ வரல. காலையில் தான் ஒரு 10-11 தான் வந்திருந்தது. அதுக்கப்புறம் அவ்வளோ ஒன்றும் வரல. இப்போ ஸ்மூத்தாக தான் போயிட்டு இருக்கு. Thank you.